ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இணையர்களை எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நம்ம Sukra Astro Way சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய தலைப்பு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மீண்டும் திருமண முகூர்த்தம் பற்றிய ஒரு பதிவு தான். இதில் வந்து நிறைய குளறுபடிகள் வருது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? என் கணேசன் இப்போல்லாம் வந்து என்னை மாதிரி ஒரு ஆள்கிட்ட வர்றாங்க, திருமண முகூர்த்த நேரம் குறிக்கிறதுக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோமே. வர்றவங்களே மேக்ஸிமம் முகூர்த்த நேரத்தை குறித்து கொடுத்துருவாங்க. சார் இது நல்லா இருக்கான்னு பாருங்கள், இதில் நாங்கள் முகூர்த்தம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதுக்கு அதை நம்ம பார்த்துக்கிட்டு வச்சுக்கோங்க ஐயா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிடுவோம். இது உண்மையான ஜோதிடனுக்கு அழகாக அல்ல. ஆனால் முறையாக செய்யணும் அப்படிங்கிறது வந்து மிக மிக கடுமையாக வந்து அந்த பொண்ணு ஜாதகத்தையும் மாப்பிள்ளை ஜாதகத்தையும் எடுத்து அவங்களுக்கு பிறந்த நாள், பிறந்த மாதம், பிறந்த நட்சத்திரம், அதான் நாளுங்கிறது நட்சத்திரமாக வந்துடும். கிழமைன்னு ஒன்று இருக்குது. அந்த கிழமை, திதி, அஷ்டமி திதி நவமி திதி வராமல், இல்லை இவங்க பிறந்ததே அஷ்டமி திதி நவமி திதியாக இருக்காங்கிறத பார்த்து, சந்திராஷ்டமம் நாள் பார்த்து, வளர்பிறையில் வந்து இவங்க என்ன திதியில் பிறந்திருக்காங்க அந்த திதிக்கு ஆப்போசிட்டில் வராமல் இருக்கிறது, யோகநாதன் யோகி அதியோகி பார்த்து, தாராபலன் பார்த்து, இத்தனையும் பார்த்து அவங்களுக்கு ஒரு திருமண நேரம் நிச்சயம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயந்தான். இன்றைய அவசர காலகட்டத்தில் வந்து அதெல்லாம் நிறைய பார்த்து செஞ்சுட்டே வந்தோம்னா நாள் கடந்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, மண்டபத்தில் வந்து டைம் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும், திருமண நேரம் நிச்சயம் பண்ணணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து இவங்களுக்கு திருமண நேரம் நிச்சயம் பண்ணால் தான் இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணுன்னு சொல்லிட்டு திருமண நேரத்தை நிச்சயம் பண்ண வரும்பொழுது ஜோசியர் அப்படியே குறிச்சுக்கிட்டே வந்தாருன்னா ஏதோ ஒரு நாளில் வந்து நிற்கும். அந்த நேரம் தான் மண்டபம் பார்த்துக்கணும், அந்த நேரம் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடும். ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னால் இல்லவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, மண்டபத்தில் கல்யாணம் வைக்கல. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பெரிய பங்களாவில் அரண்மனையில் பொண்ணு கட்டுறவங்களாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு அளவுக்கு குருவிக்கு தகுந்த ராமேஸ்வரன்ற அவங்க வீட்டில் கல்யாணம் நடந்தாலும் சரி, அதாவது அவங்க அவங்க வீட்டில் நடந்தது. அதான் உண்மையிலே நல்ல விஷயமும் கூட. மிக மிக சிறந்த விஷயம் அப்படின்றது வந்து ஒன்று, அவங்க வீட்டில் பொண்ணோட வீட்டில் கல்யாணம் பண்ணுறது அல்லது மாப்பிள்ளையோட வீட்டில் கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உன்னதமான ஒரு விஷயமா இருந்தது. இன்றைக்கு தேவைக்கு வந்து திருமண முகூர்த்தம் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆகிப்போச்சு. இது நாகரிகம், ஆடம்பரம், இது வந்து ஒவ்வொருத்தருடைய டாம்பிகத்தை காமிக்கணும் அப்படின்றதுனால வந்து அந்த திருமண நிச்சயம் அப்படின்னு சொல்லக்கூடியது குறித்து கொடுக்கும் பொழுது பல திருமணங்கள் வழக்காடு மன்றத்துக்கு தான் போய் நின்றுட்டுருக்கு. அன்றைக்கெல்லாம் நிறைய இல்லை, கோர்ட்டுகளும் அதிகம் இல்லை, ஜட்ஜுகளும் அதிகம் இல்லை. அன்றைய நாள் வந்து உள்ளூர் கோர்ட்டு, உள்ளூர் ஜட்ஜு, நாட்டாம அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஊருக்கு பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க தலைமையில் தான் கல்யாணம் நடக்கும். அது குடும்ப வழக்கு மன்றத்துக்கு போகவே போகாது. நிறைய காலங்கள் வந்து அது மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அவங்க வீட்டை கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பொதுவாக அந்த கல்யாணத்துக்குன்னு அந்த வீட்டை வந்து பராமரிப்பு பண்ணுவாங்க, சுத்தப்படுத்துவாங்க, வீடு பூசுவாங்க. அதில் என்னென்ன கெடுதல்கள் இருந்தாலும் அந்த கெட்ட அதிர்வலைகள் இருந்தாலும் இவங்க செய்யக்கூடிய அந்த பராமரிப்புலேயே எல்லாம் வெளியே போயிடும். வீட்டை பூசுறது, வீட்டை மெழுகி விடுறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பந்தல் போடுறது அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமான விஷயம். இன்றைக்கி வாடகை பந்தல் போடுறோம், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அதுதான் கெடுதலை. அன்றைக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, வீடுகளில் கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து அந்த பந்தல் போடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து தென்னந்தோப்பில் புதுசாக தடுக்கு வாங்கி, தடுக்கு மேய்கிறவங்கள்ட்ட தடுக்கு வாங்கி தடுக்கு வேஞ்சு முன்னால் வந்து வாழை மரம் கட்டி பசுந்தோரணம் கட்டினாங்க. இதுதான் உண்மை. மங்களகாரியங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பந்தல் அமைப்பு அப்படின்றது வந்து புதுசாக இருக்கணும், அது வேறு எங்கேயும் போயிடக்கூடாது. இன்றைக்கி நம்ம வாடகை பந்தல் போடுறோம், அது எல்லா வீட்டுக்குமே போய் வருது, திருமண வீட்டுக்கும் போய் வருது, அதே மாதிரி வந்து மயான வீட்டுக்கும் போய் வருது, நல்ல வீட்டுக்கும் போய் வருது, கெட்ட வீட்டுக்கும் போய் வருது. அப்போது இந்த பந்தலை இவங்களுக்கு வந்து ஒரு கெடுதலான ஒரு அதிர்வலைகளை கொடுக்குது. அப்போ சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய பந்தல் அமைப்பு அப்படின்றது சுப நிகழ்வுகளுக்கான புதுமையாக புதுசாக போடக்கூடிய ஒரு பந்தல் அமைப்பு அப்படின்றது நல்லது. எல்லாமே முடிஞ்சது சார், நாங்கள் வந்து முன்னால் வாழைக்கம்பம் கட்டியாச்சு, தென்னை மரத்தை கட்டியாச்சு, இதுக்கு மேலேயே வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து அதிர்வலைகள் கெடு அதிர்வலைகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக அதில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20% 30% வந்து பந்தல் போடுறாங்க அப்படின்னா அந்த 20% 30% பந்தல் வந்து புதுசாக வேயப்பட்ட தடுக்கு அல்ல. இது வேற ஒரு விசேஷங்களுக்கு எல்லா விசேஷம் கோயில் விசேஷத்துக்கும் போயிட்டு வந்திருக்கோம், சீர் விசேஷத்துக்கும் போயிட்டு வந்திருக்கும், சீமந்த விசேஷத்துக்கும் போயிட்டு வந்திருக்கும், மணவரைக்கு வரக்கூடிய திருமணத்திற்கு வரக்கூடிய விசேஷத்துக்கும் போயிட்டு வந்திருக்கும், அதே மாதிரி வந்து கெடுக்காரியங்களுக்கும் போயிட்டு வந்திருக்கும். அப்போ இது இந்த அமைப்பில் வரக்கூடிய பந்தலே இங்கே வந்து சிரமந்தான். அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அந்த வீட்டுக்குள்ளே மட்டும் ஒரு அளவான பந்தல் போட்டு முன்னால் வந்து வாழை மரத்தை கட்டி பண்ணாங்க. எந்த விதமான சிக்கலும் இல்லை. இது முதல்ல வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் வந்து இந்த வாடகை பந்தல் அப்படின்றது. இப்போ எல்லாம் சொந்தமாக நான் வாங்கி போட்டுக்கணும்னா செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. சாதாரணமாக வந்து இன்றைக்கி கல்யாணத்துக்குங்கிறது 15 லட்சத்துலேருந்து 20 லட்ச ரூபாய் வரைக்குமே எஸ்டிமேட் போடுறீங்க கல்யாண செலவு மட்டும். இதெல்லாம் விட்டுட்டு போய் என்ன பண்ணுறாங்க, மண்டபத்தில் வச்சிடுறாங்க. அது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இந்த மண்டபத்தில் வைக்கக்கூடியதுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த திருமண முகூர்த்த நேரங்கிறது வந்து மண்டபத்துக்காக குறிக்க வேண்டியதாக போகுது. காலுக்காக செருப்பு போடுறதை விட்டுட்டு செருப்புக்காக காலை வெட்டக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த தேதியில் தான் மண்டபம் இருக்கும். வீட்டில் கல்யாணம் பண்ணுறதுங்கிறது வந்து நம்ம குறிக்கக்கூடிய தேதிக்கு வீட்டில் எப்போ வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த தேதி முகூர்த்த தேதி கரெக்டாக வரக்கூடிய நாளில் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் மண்டபம் அப்படிங்கிறது வந்து புக்கிங்கில் தான் இருக்கும். நல்ல முகூர்த்த நாள்களில் வந்து அவங்க புக்கிங் பண்ணிட்டு போயிருப்பாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் அந்த திருமண முகூர்த்தம் அப்படிங்கிறத நடத்துறதுக்காக வேண்டி வருவாங்க. அப்போ ஜோசியரும் அதுக்கு தகுந்த மாதிரி வேறு வழி இல்லை, சூழ்நிலை கைதி. எதையோ ஒன்று குறிச்சு கொடுத்து அவர் ஒரு 500 ரூபாய் வாங்கி உள்ளே போட்டுக்குவார். புரிஞ்சுதா? அப்புறம் அதுக்கு பின்னால் நடக்கக்கூடியது, ஏங்க நீங்கள் தான் குறித்து கொடுத்தீங்க, அது அது சார் அது பொண்ணு மாப்பிளையும் சேர்ந்து வாழாதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரே வார்த்தையில் சொல்லி நழுவி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நிறையா இருக்குது. அப்போ இந்த மண்டபத்தை குறிக்கிறதும், திருமண முகூர்த்தம் குறிச்சிட்டு மண்டபம் குறிக்கணுமா, மண்டபத்தை பிடிச்சிட்டு திருமண முகூர்த்தம் குறிக்கணுமா அப்படிங்கிறதுல பல வகையான சிக்கல். இப்போ யாருமே வந்து ஜோசியரை வந்து பெருசாக ஒரு பொருட்டாக வந்து எடுத்து நம்ம மதிச்சுக்கிறது கிடையாது. மண்டபத்தை பாரு, முதல்ல பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை வீட்டில் ரெண்டு வீட்லேயும் வந்து வெத்தலை வாக்கு மாற்றி முடிச்சுட்டாங்க. முதல்ல மண்டபத்தை பாரியா, மண்டபத்தை பார்த்ததுக்கு பின்னால் வந்து ஜோசியர்கிட்ட போய் ஒரு முகூர்த்த நேரம் குறிச்சா போதும் அப்படின்ற அளவில் வேலை முடிச்சுக்கிறாங்க. முகூர்த்த நேரத்துக்கெல்லாம் இவர் இதெல்லாம் நான் முதல்ல சொன்ன மாதிரி தாராபலன் பார்த்து, யோகம் பார்த்து, அதியோகம் பார்த்து, எல்லாம் இந்த நட்சத்திரம் 4 நட்சத்திரம்லாம் பார்த்து வரும் பொழுதுமே இதெல்லாம் இல்லை முடியுங்க, மண்டபத்தில் நாள் இருக்குது, கௌரி பஞ்சாங்கம் இருந்தால் போதுன்ற அளவுக்கு இன்றைக்கெல்லாம் வந்துட்டாங்க. ஏன்னா அங்கே வர்றவங்களே தான் சொல்கிறாங்க, கௌரி நல்லா இருக்கா, நல்லா இருக்குது, திங்கக்கிழமை புதன்கிழமை வெள்ளிக்கிழமை நல்லா இருக்குது, அதில் ஓரம் நல்லா இருக்கா, நல்லா இருக்குது, அப்போ அதில் வச்சா போது போயா 1000 கல்யாணம் பண்ணிட்டேன், இது ஒரு பெரிய விஷயமா போகுமா, இது என்ன கெட்டா போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா கௌரியை பார்த்து ஹோராவை பார்த்து அன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது, நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமாக இருக்குது, போயாச்சு, வேலை முடிஞ்சு போச்சு, திருமண முகூர்த்தம் முடிந்து விட்டது. அப்போ அன்னைக்கு வந்து அவர் தாலியை கட்டுறாரு. அப்புறம் அதுக்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கைக்கு ஜோசியர் பொறுப்பு இல்லை. ஏன்னா இவருடைய தட்சணை 500 தானே, இவர் ஏதாவது 5000 10,000 வாங்கியிருந்தா கூட ஐயோ நீ இப்போ குறிச்ச முகூர்த்தத்துக்கு வந்து கோர்ட்டில் போய் நிற்கிது, அன்னைக்கு கல்யாண முகூர்த்தம் குறித்து கொடுத்த லட்சணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு. அப்போ அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் தப்பிக்கிறதுக்கான வழிகள் நிறைய இருக்குது. ஆனால் உண்மையிலேயே வந்து திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயிக்கப்பட வேண்டியது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு ஒரு விவாக சக்கரம் அப்படின்னு சொல்லி அமைக்கிறோம். அந்த விவாக சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மிக மிக உன்னதமான ஒரு அமைப்பு. சார், மாப்பிள்ளைக்கு ஏழரை சனி இருக்குது, அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு, கண்டக சனி நடந்துட்டுருக்கு, அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டுருக்கு, ரைட்.
தசையில் வந்து மோசமான தசாபுக்தி அவருக்கு நடந்துகிட்ருக்கு. சரி, இந்த நேரத்தில் வந்து கல்யாணமே பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு குதிரை கொம்பாக இருக்குது. வயசு தாண்டிக்கிட்டே போகுதுங்க, ஒரு 30 தாண்டிடுச்சுங்க, 32 தாண்டிடுச்சுங்க, 33 தாண்டிடுச்சுங்க அப்படின்னு இந்த பெற்றவங்களுக்கு வந்து அப்படியே மெதுவாக வந்து மனசுக்குள்ளே பயம் வந்து வயிறு கலக்கி எப்படா இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரும்பொழுது அது ஏதோ ஒரு பொண்ணு கிடைச்சா போதும், ஏதோ ஒரு நாளில் கல்யாணம் பண்ண. ஏன்னா இந்த மாப்பிள்ளைக்கு வயசாகி போயிட்டு இருக்கும் பொழுது நிறைய பொண்ணுகளை தேடி அலைஞ்சா வேலை முடிஞ்சிருக்கும். கல்யாணமானா சரின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு வந்திருப்பாங்க. அப்புறம் நாம போய் உட்காந்துட்டு அந்த இடத்துல வந்து தாராபலன் பார்க்கணுங்க, முகூர்த்த நேரம் பார்க்கணுங்க, அவருக்கு ஹோரா பார்க்கணுங்க, அவருடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு வந்து அஷ்டமி வரக்கூடாது, அதாவது வந்து அந்த சந்திராஷ்டமம் வரக்கூடாது, பிறந்த மாதம் வரக்கூடாது, பிறந்த கிழமை வரக்கூடாது, எந்திரியா முதல்ல அப்படின்றான் நம்மளைய, இல்லையா? அப்போ அந்த 33 வயசு 34 வயசுக்கு மேலே கல்யாணம் நடக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். முதல்ல அதை ஏதோ ஒன்று சேர்த்து வை, அப்புறம் பார்ப்போம், நடைமுறை சிக்கல் அதுக்கப்புறமா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆனால் இந்த கல்யாணம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து இந்த மாப்பிள்ளைக்கு இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் இருக்கட்டும், பொண்ணுக்கு வந்து இதே மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, இருக்கட்டும். இப்போ இது ரெண்டுமே இருக்கும் பொழுதுமே உண்மையிலேயே இந்த திருமண வைபவம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஆணும் பெண்ணும் கலவியில் ஒன்று சேரக்கூடிய அவங்களுடைய புனர்ஜென்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த ஜென்மத்திலிருந்து அடுத்த ஜென்மம் அப்படின்னு சொல்லக்கூடியதை எடுத்து வைக்கக்கூடியது குடும்ப வாழ்க்கை அப்படின்றது தான். அந்த குடும்ப வாழ்க்கையில் ஒன்றிணையக்கூடிய மணமகன் மணமகள் வெகுகாலம், இது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்க. மற்றதெல்லாம் சொல்லலை, கல்யாண விஷயத்தை மட்டுமே வந்து ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம், இந்த வம்சாவளியை விருத்தி செய்யக்கூடியவர்கள் இவங்க ரெண்டு பேருமே. எங்கேயோ இருந்து வரக்கூடிய ஒரு பொண்ணையும் எங்கேயோ இருந்து ஒரு வரக்கூடிய ஒரு மாப்பிள்ளையும் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு இந்த ரெண்டு வம்சத்தையும் விருத்தி செய்யக்கூடியவங்களாக இந்த திருமண பந்தத்தில் அவங்க இணைஞ்சு அதுக்கு பின்னால் அவங்களுடைய வம்சத்தை விருத்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுனால தான் இது ஆயிரங்காலத்து பயிர் அப்படிங்கிறாங்க. வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக இவருடைய பேரன் இவருடைய மகன் இவருடைய பேரன் இவருடைய மகன் இவருடைய பேரன் இவருடைய மகன் அப்படியே வாழையடி வாழையாக போகணுங்கிறதுக்காக தான் இந்த திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைபவத்தை வந்து திருமணத்தால் இணையக்கூடிய இந்த ரெண்டு பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்த்து ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொன்னாங்க. அது இன்றைக்கு வந்து எதுவுமே ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி ஆகிப்போச்சு. வந்தோம், பார்த்தோம், பேசினோம், முடிஞ்சது. மாப்பிள்ளை வீட்டில் பார்த்தாச்சு, பொண்ணு வீட்டில் பார்த்தாச்சு, தட்டு மாற்றியாச்சு, முகூர்த்தம் குறிச்சாச்சு, கல்யாணத்தை பண்ணியாச்சு. நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன். வந்த சொந்தக்காரங்க வந்து அன்றைக்கி ஒரு நாள் அல்லது 2 நாள் தங்கணும், திருமணத்தை நடத்தி வச்சோம். இங்கே பொண்ணு வீட்டுகள் சைடில் வந்து பல விதமாக பட்டு சேலைகளை கட்டணும், மாப்பிள்ளை வீட்டு சைடில் பல விதமாக பட்டு வேட்டிகளை கட்டணும், இல்லை பட்டு சேலைகள் கட்டணும். எல்லாம் ரெண்டு ரெண்டு அந்த குடும்பத்தினுடைய சுற்றத்தார்களெல்லாம் சேர்ந்து கல்யாணத்தை நடத்தி வச்சு போட்டு அவங்க வாட்டில் போயிடுவாங்க. ஏன்னா அடுத்தடுத்து அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. இன்றைய காலகட்டம் அப்படி தான் இருக்குது, மிக கடுமையான காலகட்டமாக இருக்குது. அவன் பொழப்ப பார்க்கறது பெரும் விஷயமா இருக்குது. கல்யாணத்துக்குன்னு அந்த காலம் மாதிரி 7 நாள் 10 நாள்லாம் எல்லாம் மாமச்சன் வாங்க, அண்ணன் தம்பிகள்லாம் வாங்க, எல்லாம் இருந்து மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு நாள் வந்து சோறாக்கி போடுறதுக்கு தாய் மாமன் 4 பேர் இருந்தாலும் 4 நாளும் அவனுக்கு குளிப்பாட்டுறது அது இது எல்லாமே செஞ்சு அவனுக்கு செய்ய வேண்டிய அந்த சீர்களெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறமா மாப்பிள்ளையை வந்து கல்யாண பந்தலுக்கு கொண்டு வர்றது. பொண்ணுக்கு இதை விட மாப்பிள்ளையை விட நிறைய சீர் இருக்குது. இதெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து பொண்ணை வந்து மணவரையில் உட்கார வைக்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் நேரம் இல்லை. இன்றைக்கி வாழ்க்கையும் ஃபாஸ்ட் ஃபுட் வாழ்க்கை ஆகிப்போச்சு, கல்யாணம் ஃபாஸ்ட் ஃபுட் கல்யாணம் ஆகிப்போச்சு, அதேமாதிரி பிரியறதும் ஃபாஸ்ட் ஃபுட்டு பிரிவாகி போச்சு. அப்போ இது மாதிரியான நிலைமையெல்லாம் இருக்கும் பொழுது இத்தனை அமைப்புகளையும் பார்த்து ஒரு திருமணம் நடத்துறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும் அப்படிங்கிறத உண்மை. அதில் ஒரு நேயர் வந்து நம்ம கேட்டிருக்காரு. அவருடைய கேள்வி ரொம்ப தெளிவாகவே கேட்டிருக்கார். வினோபா ஜிம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐடியிலிருந்து கேட்டிருக்கார். வணக்கம் சார், விவாக சக்கரம் 2 முறை உள்ளது என்கிறார்கள். முறை 1, பெண் ஜனனகால சூரியன் நின்ற நட்சத்திரம் மற்றும் திருமணம் அமையும் நாள் அன்று உள்ள சந்திரன் நின்ற நட்சத்திரம் வைத்து பார்க்கலாம் என்கிறார்கள். அதாவது பெண் ஜனனகால சூரியன் நின்ற நட்சத்திரம், பொண்ணுடைய ஜாதகத்தில் சூரியன் நின்ற நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருமணம் அமையும் நாள் அன்று உள்ள சந்திரன் நின்ற நட்சத்திரம் வைத்து பார்க்கலாம் என்கிறார்கள். அது ஒரு முறையாக சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து சில திருமணம் நாள் அன்று உள்ள சூரியன் சந்திரன் நின்ற நட்சத்திரம் வைத்து விவாக சக்கரம் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதை எதை எடுத்துக்கொள்றது அப்படின்றார். திருமணம் நாளன்று உள்ள சூரியன் சந்திரன் நின்ற நட்சத்திரம் வைத்து பார்க்கும்போது அந்த நாட்களில் வரும் விவாக சக்கரம் நல்லபடியாக உள்ளது. ஆனால் பெண் ஜனனகால சூரியன் நின்ற நட்சத்திரம் வைத்து பார்க்கும்போது திருமணம் செய்யக்கூடிய நாளில் சந்திரன் என்ற நட்சத்திரம் தெற்கில் வருகிறது, தவறாக உள்ளது. எதை எடுத்துக்கொள்வது? விவாக சக்கரம் சரியாக இருந்து அந்த நாளின் தாராபலம் விபத்து தாரையாக வந்தால் என்ன செய்வது? தாராபலம் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, தாராபலம் பலமும் முக்கியமா என்று குருமார்கள் விளக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்கார். என்ன சொல்றார் அப்படின்னா, பொதுவாக பெண்ணுக்கு பிறந்த நட்சத்திரம், உதாரணமாக சுவாதி நட்சத்திரம் எடுத்துக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு சூரியன் வந்து எந்த இடத்துல இருந்தது, அந்த சூரியனை மையமாக வச்சு விவாக சக்கரம் போடுறது. அதாவது பெண்ணுடைய நட்சத்திரத்துக்கு அல்லது பெண் பிறந்த நட்சத்திரத்தன்று சூரியன் எந்த இடத்துல இருக்கோ அந்த சூரியனை வச்சு விவாக சக்கரம் போடுறது. விவாக சக்கரம் போடும் பொழுது அது சரியாக வரல அப்படின்னு அவர் சொல்கிறார். பொதுவாகவே திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பொண்ணோட நட்சத்திரத்தை வச்சு தான் பொருத்தம் பார்க்குறோம் இல்லையா? எப்பவுமே திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்ணின் நட்சத்திரம் சுவாதி, ஆணின் நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம், மிருக சீரிசம் வச்சுக்கலாம், அல்லது அவிட்டம் வச்சுக்கலாம், ஏதோ ஒரு நட்சத்திரம் வச்சுக்கலாம், அல்லது பெண்ணுடைய நட்சத்திரம் விசாகம், ஆணினுடைய நட்சத்திரம் ரோகிணி, இப்படி எடுத்துக்கலாம். இப்போ பெண்ணினுடைய நட்சத்திரத்தை மையமாக வச்சு தான் அந்த தசவிகித பொருத்தங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 10 பொருத்தங்களை நம்ம பார்க்குறோம். தினங்கணம் யோனின்றதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ இது எது வரைக்கும் கொண்டு வர்றது அந்த பெண்ணினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மாப்பிள்ளையை பொருத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்ணினுடைய நட்சத்திரத்தை வச்சு தான் தசவிகித பொருத்தங்கள் பார்த்து அது பொருத்தம் பார்த்து மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பொருத்தம் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் அப்படின்றது வந்து திருமணம் வரைக்கும் தான். திருமணம் வரைக்கும் பொண்ணுக்கான மாப்பிள்ளை, மாப்பிள்ளைக்கான பொண்ணு அப்படின்றது பொருத்தம் பார்க்குறதுங்கிறது வந்து நட்சத்திர பொருத்தம் வந்து பெண்ணின் நட்சத்திரத்தை மையமாக வைத்து அடிப்பகுதியாக வைத்து பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த ரேஷியோ எது வரைக்கும் அப்படி வரணும் அப்படின்னா கல்யாணம் வரைக்கும் வரணும். முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது முழுமையாக மாப்பிள்ளையை மையமாக வச்சு வர்றதுதான். முழுமையாக மாப்பிள்ளையை மையமாக வைத்து வருவது தான் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த நேரத்தில் மாப்பிள்ளைக்கு ஏழரை சனி இல்லாமல் இருந்தால் சரி, பொண்ணுக்கு ஏழரை சனி இருந்தாலும் பரவாயில்ல. சரி, இது வரைக்கும் என்ன பண்ணுறோம், பொண்ணுனுடைய நட்சத்திரத்துக்கு தான் மாப்பிள்ளை நட்சத்திரத்தை சேர்க்குறோம். அதாவது பொருத்தம் பார்க்கறது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பெண்ணினுடைய நட்சத்திரத்தை ஆதாரமாக வைத்துத்தான், அதில் எந்த விதமான குழப்பமும் இல்லை. நீங்கள் அதை வந்து பொண்ணுடைய நட்சத்திரத்தை வந்து பொருத்தம் பார்க்கறதுக்கு ஆதாரமாக வச்சுக்கிட்டு திருமண வைபவங்கள் எல்லாமே மாப்பிள்ளையினுடைய பேஸுக்கு வந்துடணும். ஏன்னா பாரம்பரியம் அப்படின்னு சொல்லக்கூடியது இங்கே தான் வருது. பொண்ணை கட்டி தான் கொடுக்குறோம், மாப்பிள்ளையை கட்டி கொடுக்குறதில்ல. இன்னும் அந்த அமைப்புக்கு வந்து நம்ம நாட்டினுடைய அந்த இது வரல, கலாச்சாரம் வரல. அது வந்து அரபு நாடுகளில் இருக்குது, மாப்பிள்ளை தான் கட்டி கொடுப்பாங்க. அப்போ இந்த கலாச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நமது கலாச்சாரம் அப்படின்னு சொல்கிறது, கலாச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியதை காட்டிலுமே இப்போ பொதுவாக ஆண் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் தான் குடும்ப வாழ்க்கைகளெல்லாம் வருது. அதான் வம்சாவிருத்தின்னு சொல்லிட்டு வர்றோம். இப்போ அந்த வம்சாவிருத்திகள் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நேரத்தில் வந்து ஆணினுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து தான் விவாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விவாக நேரம் குறிக்கப்பட வேண்டும். பெண்ணினுடைய நட்சத்திரத்தை மையமாக வச்சு பொருத்தம் பார்த்துக்கலாம். இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை தான்றதை முடிவு பண்ணதுக்கு பின்னால் கல்யாணம்னு வர்றது, கல்யாண முகூர்த்தம்னு வைக்கிறது, கல்யாண தேதி வைக்கிறது, கல்யாண வைபவம் வைக்கிறதெல்லாம் மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தை அடிப்படையாக வச்சு தான் வைக்கணும். அப்போ தான் இந்த விவாக சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது போடுறோம். பல பேர் விவாக சக்கரம் போடுறதே கிடையாது. விவாக சக்கரம்னா என்னன்னு கூட தெரியாது. மிக சொற்பமான நபர்களுக்கு மட்டுமே இந்த விவாக சக்கரம் அப்படின்னா என்னங்கிறது தெரியும். மற்ற நேரங்களெல்லாம் விவாக சக்கரமெல்லாம் போடுறது கிடையாது. பஞ்சாங்கத்தை எடை திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை போடு முகூர்த்தத்தை. இன்றைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம்லாம் நிறையா இருக்குது இல்லையா? வெள்ளிக்கிழமை முகூர்த்தம் போட்டால் பொண்ணை வந்து அவங்க வந்து புகுந்த வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு, அதாவது பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு அனுப்பணுன்றதால மேக்ஸிமம் வந்து வெள்ளிக்கிழமை முகூர்த்தத்தை வந்து தவிர்ப்பாங்க. வியாழக்கிழமை முகூர்த்தம் வைக்கக்கூடிய ஆட்கள் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் வைக்கக்கூடிய ஆட்கள் இருக்குது. திங்கள், புதன் இதுகெல்லாம் வந்து நாள் நல்லா இருக்குது, வாரம் நல்லா இருக்குது. நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரம் வந்து திருமணத்துக்கு வரும், இவங்களுடைய நட்சத்திரத்துக்கும் இவங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஜென்ம நட்சத்திரம் வராமல் இருந்தால் சரி, ஓகே. அந்த நட்சத்திரத்துக்கு வந்து இவங்களுடைய நட்சத்திரம் வந்து சந்திராஷ்டமம் வராமல் இருந்தால் சரி, அவ்வளோதான், அதோடு முடிஞ்சு போயிடுது.
திதி கூட பார்க்கறது கிடையாது, யோகம் பார்க்கறது கிடையாது, யோகி அதியோகி பார்க்கறது கிடையாது, இது எல்லாம் பார்க்கறது கிடையாது. அந்தந்த நேரத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி இன்ஸ்டன்ட் கல்யாணம் மாதிரி கௌரி வரைக்கும் இருந்தால் போதுமானது, ஹோராவில் வச்சு கரெக்ட் பண்ணி நம்ம கல்யாணத்தை பண்ணி முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சுருவாங்க. பட் இதில் வந்து இவர் கேட்ட கேள்விக்கு வந்து பெண்ணினுடைய நட்சத்திரம், பெண்ணினுடைய பிறந்த ஜாதகத்தை வைத்து பெண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை மையமாக வச்சு விவாக சக்கரம் போட்டோம் சரியாக வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த பெண்ணினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து திருமண காலம் வரைக்கும், அதாவது திருமணம், அந்த திருமண மனம் மேடை ஏற வரைக்கும் பெண்ணினுடைய அமைப்புகள் எல்லாமே பேசும். மணமேடை ஏறும் பொழுது மாப்பிள்ளையும் பொண்ணும் மணமேடை ஏறக்கூடிய நேரம் நாள் எல்லாமே மாப்பிள்ளையின் ஜாதகத்தை அடிப்படையாக வைத்துத்தான் முழுமையாக குறிக்கணும், அதை குறித்து எடுக்கணும். அங்கே தான் வந்து விவாக சக்கரம் போடுறது. மாப்பிள்ளைக்கு வந்து எந்த விதமான தோஷம், மாப்பிள்ளையுடைய ஜாதகத்துக்கு அந்த நாள் எந்த விதமான தோஷத்தையும் கொடுக்காத நாளாக இருக்கணும் அப்படின்றத நம்ம தெளிவாக எடுத்துக்கணும். அப்போ இந்த விவாக சக்கரம் அப்படின்றது வந்து அந்த சர்ச்சையை எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, பொண்ணுக்கா மாப்பிள்ளைக்கா, மாப்பிள்ளை நின்ற மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தில் நின்ற சூரியனுக்கு மையமாக வச்சு போடணுமா அப்படின்றதையும் அவர் சொல்கிறார். ரெண்டுமே கிடையாது. என்னைக்கு நீங்கள் திருமண முகூர்த்தம் குறிக்கிறீங்க, அந்த திருமண முகூர்த்தம் குறிக்கக்கூடிய நாளில் நிற்கக்கூடிய சூரியன் எங்கே இருக்கார்? ஒரு திங்கக்கிழமை நீங்கள் திருமண முகூர்த்தம் குறிக்கிறீங்க, அந்த திங்கக்கிழமையில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிது? அப்போ அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். உதாரணமாக வந்து இப்போ நமக்கு வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு ஓடிட்டு இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் சூரியன் நின்றுட்டு இருக்கக்கூடியது திங்கக்கிழமை நாள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் வந்து சூரியன் நின்றுட்டு இருக்காரு அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை வந்து ஆரம்ப நட்சத்திரமாக எடுக்கணும். அதை சென்டரில் வைக்கணும், மையப்பகுதியில் வைக்க வேண்டியது. மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரத்தையும் சென்டரில் வைக்கணும். அந்த மூணு நட்சத்திரத்தை வந்து சென்டராக வச்சு அதற்கப்புறமா வந்து அப்படியே மெதுவாக வரிசையாக வர்றது கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு இப்படி வரணும். அப்போ 9 கட்டங்களையும் 3 3 நட்சத்திரங்களை அடைச்சு சூரியன் என்ற நட்சத்திரத்தை வந்து சென்டராக வச்சு சென்ட்ரு பாகமாக வச்சு மீதி கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு. அப்போ இந்த 8 திக்குக்கும் வந்து 8 3 24 நட்சத்திரம், சென்டரில் ஒரு 3 நட்சத்திரத்தை வச்சு தான் திருமண சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விவாக சக்கரம் அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த விவாக சக்கரம் அமையக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து திங்கட்கிழமை நாள் மிருகசீரிஷத்தில் வந்து சூரியன் நிற்கிறார், மிருகசீரிஷம், அடுத்து திருவாதிரை, அடுத்து புனர்பூசம், இது 3 சென்டரில் இருக்கணும்.
சென்ட்ரல் இருக்கிறதுக்கு கிழக்கு பக்கமாக அடுத்து வரக்கூடிய பூசம், ஆயில்யம், மகம். அதுக்கடுத்து வரக்கூடிய தென்கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதில் பூரம், உத்திரம், அஸ்தம். இப்படி வரிசையாக போட்டே வந்து இந்த நட்சத்திரத்தில் வந்து எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கிறார் அப்படின்னு பார்க்கணும். அப்போ அந்த சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த விவாக சக்கரத்தில் இந்த சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எத்தனாவது பிரிவில் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ அந்த பிரிவில் வரக்கூடிய அமைப்பில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இப்போ நடுப்பகுதியிலேயே இப்போ சூரியனும் சந்திரனும் ஒரே இடத்துல இருக்காங்க சார். இப்போ மிருகசீரிஷத்தில் வந்து சூரியன் இருக்கார், இவர் ஒரு 2 நட்சத்திரம் அல்ல ஒரு நட்சத்திரம் தாண்டி திருவாதிரையில் சந்திரன் இருக்கார் அப்படின்னா அது மத்திய பகுதியிலே நின்றும். ரெண்டுமே விளக்கம் வருது. வளர்பிறை சந்திரனாக இருக்குது, சூரியன் மிருகசீரிஷத்தில் நிற்கிறாரு. அதை அப்படியே மெதுவாக தாண்டி மிருகசீரிஷம் தாண்டி திருவாதிரை தாண்டி புனர்பூசத்தில் வந்து சந்திரன் நிற்கிறார். அப்போ மேக்சிமம் வந்து வளர்பிறைக்கு போயிடும் சந்திரன். அப்போ வளர்பிறை முகூர்த்தமாக நீங்கள் எடுத்திருப்பீங்க. இது மூணுமே மத்திய பகுதியில் இருக்கும், இது ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ இதுக்கு வந்து அந்த 9 அமைப்புக்குமே வந்து எந்தெந்த அமைப்பில் சந்திரன் நின்னா நல்லது அப்படிங்கிறத வந்து விவாக சக்கரம் சொல்லும். அது பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மாப்பிள்ளையினுடைய கல்யாணம், அதாவது வந்து ஜாதகத்தில் ஏதோ ஒரு தோஷமோ பொண்ணுடைய ஜாதகத்தில் ஏதோ ஒரு தோஷமோ இருந்தாலும் இந்த விவாக சக்கரம் அமைக்கும் முறையில் வந்து கரெக்டாக அமைச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த விவாகம் 1000 காலத்து பயிரே. இதில் வந்து எந்த விதமான மாற்றமும் வராது. சார் எல்லாமே வந்து தோஷமாக இருக்குது சார், இந்த பையனுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க சார், ஏதோ ஒரு பொண்ணு கிடச்சிருக்கு, அந்த பொண்ணு இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா? இந்த பையனுக்கு 2ஆம் இடம் சரியில்லை, 7ஆம் இடம் சரியில்லை, சுக்கிரன் சரியில்லை, 11ஆம் இடம் சரியில்லை, 12ஆம் இடம் சரியில்லை, ஏதோ ஒரு பொண்ணு வந்திருக்கு, இந்த பொண்ணை கட்டி வச்சு இந்த பையன் பொழைச்சிக்குவானா? அல்லது 5ஆம் இடம் சரியில்லைன்னா எப்போவுமே சண்டையாக இருக்கும் மாப்பிள்ளைக்கு. பொண்ணுக்கு 5ஆம் இடம் சரியில்லைன்னா மாப்பிள்ளையோட எப்போவுமே சண்டை போட்டுட்ருப்பான். இந்த பொண்ணுக்கு வந்து 2ஆம் இடம் சரியில்லை, 7ஆம் இடம் சரியில்லை, 12ஆம் இடம் சரியில்லை, இது ஏதோ ஒரு பையன் வந்திருக்கான் சார், ஒரு மசக்கையாக ஒரு பையன் வந்திருக்கான், அவனை பிடிச்சி நாங்கள் கட்டி வைக்கிறோம் சார், இந்த பொண்ணு நல்லா வாழ்ந்துக்குவாளா? அப்போது இந்த பையனுடைய ஜாதகத்திலையும் பொண்ணுடைய ஜாதகத்திலையும் ஏதோ ஒரு சில சில தோஷங்கள் இருந்தாலும், ராகு கேது தோஷம், சனி தோஷம், சுக்கிர தோஷம், ஏதோ ஒரு தோஷம் இருக்குது. இந்த தோஷம் நிவர்த்தியாகி அவங்க தான் திருமண வாழ்க்கையில் திருமண பந்தத்தில் வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா இந்த விவாக சக்கரம் அப்படின்றது வந்து 100% அவங்களுக்கு கை கொடுக்குது. அப்போ இது மாதிரியான விவாக சக்கரம் அமைச்சு மாப்பிள்ளையுடைய நட்சத்திரத்துக்கு தாராபலன் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒத்து வந்தும், ஒருவேளை ஒத்து வரல ஒன்றும் பிரச்சனை இல்லை, விவாக சக்கரம் சரியாக இருந்தால் போதுமானது. ஒருவேளை யோகி ஒத்து வரல பிரச்சனை இல்லை, தாராபலன் ஒத்து வருது, விவாக சக்கரம் ஒத்து வருது, பிரச்சனை இல்லை, செஞ்சுக்கலாம். அப்போ இதில் ஏதோ ஒரு 5 அமைப்பில் ஒரு அமைப்பு செய்யலை, சரியில்லை, 5க்கு 2 பழுது இல்லாமல் பார்த்துக்கணும் இல்லையா? இப்போ அந்த 5க்கு 2 பழுது இல்லாமல் இருந்தால் போதுமானது. 2 2 பழுது இல்லாமல் இருந்தால் போதும், மீதி 3 பழுது இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஏற்றுக்கலாம். ஆனால் பேஸாக வந்து அடிப்படையாக விவாக சக்கரம் நல்லா இருந்ததில் அமைச்சிட்டோம் அப்படின்னா குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது குடும்பவியல் நீதிமன்றங்களுக்கு போகாது.
அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்போ சூரியன் நின்ற நட்சத்திரம் அப்படின்றது திருமணம் செய்யும் நேரம், முகூர்த்தம் குறிக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த முகூர்த்தம் குறிக்கக்கூடிய நேரத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சில அந்த பாகங்களில் வந்தார் அப்படின்னா அந்த திருமணம் ஜெயிச்சு நிற்கும், நிலையாக நிற்கும். தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் அடிபட்டு அந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது நல்லாயிருக்கும். சார், இது எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்? சூரியனை மையப்பகுதியில் வச்சுட்டிங்களா? சூரியனை மையப்பகுதியில் வச்சு அதோட 3 நட்சத்திரத்தை வச்சுட்டீங்க. மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் சென்டரில் வச்சுட்டீங்க. இப்போ இந்த மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசத்தில் சந்திரன் இருந்தால் அது ஆகாது. அது ஒன்றாவதுல, அதாவது மையப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சந்திரன் நிற்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அது நல்லது இல்லை. பொதுவாக வந்து தம்பதிகளுக்கு ஏதோ ஒரு சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து கிழக்கு பக்கமாக வருது சார். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? புனர்பூசம் வரைக்கும் எடுத்துட்டோம். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் வரைக்கும் எடுத்துட்டோம். அது வந்து மையப்பகுதி சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இல்லை. அடுத்து புனர்பூசத்துக்கு அடுத்து வரக்கூடிய பூசம், ஆயில்யம், மகம், இந்த 3 நட்சத்திரத்துக்கு நம்ம எடுக்கிறோம். இது ரெண்டாவது பகுதி கிழக்கு பகுதியாக வருது. அப்போ இந்த கிழக்கு பகுதியாக வரக்கூடியது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அபிவிருத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ இந்த பூரம் வரைக்கும், அதாவது வந்து புனர்பூசம் முடிஞ்சு பூசம், ஆயில்யம், மகம் வரைக்கும் இருக்கக்கூடியது கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடுத்து மூணாவதாக வரக்கூடிய வடகிழக்கு, சாரி தென்கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த மூன்றாவதாக வரக்கூடிய அந்த பாக்ஸில் வரக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த 3 நட்சத்திர கூட்டங்கள். இப்போ வந்து மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் 1, புனர்பூசத்துக்கு அடுத்து வரக்கூடிய பூசம், ஆயில்யம், மகம் 2, இது நல்லா இருக்கும். அடுத்த 3 நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து நல்லா இருக்கும். மகத்துக்கு அடுத்து வரக்கூடிய பூரம், உத்திரம், அஸ்தம், இது 3 வந்து கஷ்டத்தை கொடுக்கும். அஸ்த நட்சத்திரம் வரைக்கும், அதாவது வந்து அந்த மூன்றாவது தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அந்த திருமணத்தை சிரமம் பண்ணும். அந்த திருமணம் அந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வம்ச விருத்தி இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுது. வம்ச நாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடுத்து அஸ்தத்துக்கு அடுத்து வரக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த 3 நட்சத்திரத்தில் வரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இதுவும் ஒரு ஆகாத ஒரு அமைப்பாக இருக்கும். அது வைதவியம் அப்படின்னு சொல்லி சொல்லும். அதாவது கட்டி கொடுக்கக்கூடிய பொண்ணுக்கு அது வந்து ஒரு மரண அவஸ்தையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது எங்கே வருது அப்படின்னா தெற்கு பகுதியில் வரும். எது வரைக்கும் வரும்? விசாக நட்சத்திரம். அதாவது அஸ்தத்துக்கு அடுத்து வரக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் வரைக்கும் வரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இது பெண்ணுக்கு வந்து ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடுத்து விசாகத்துக்கு அடுத்து வரக்கூடிய அனுசம், கேட்டை, மூலம், இது வரைக்கும் வரக்கூடியது வந்து இது மேற்கில் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மேற்கில் வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து எப்பவுமே இது ஆறாவது விஷயமாக வரக்கூடியது. ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இதுவும் வரும். இதுவும் வந்து ஆகாது அப்படின்னு சொல்லுது. மூலத்துக்கு அடுத்து வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூராடம், உத்திராடம், திருவோணம். இந்த 3 நட்சத்திர கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது வடமேற்கில் வரும். இதுவும் வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதனால் அதுவும் அது ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கடுத்து திருவோணத்துக்கு அடுத்து வரக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி, இது வந்து வடக்கு பக்கமாக வரும். இந்த வடக்கு பக்கமாக வரக்கூடியது நல்லா இருக்கும், அபிவிருத்தியாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதற்கடுத்து வரக்கூடிய பூரட்டாதிக்கு அடுத்து வரக்கூடிய உத்தரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி, இந்த 3 அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய வடகிழக்கு அப்படின்றது வந்து நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்றது இந்த விவாக சக்கரம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த விவாக சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது தெளிவாக முறையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது விவாக சக்கரம் அமைக்கும் நாள் அப்படின்றது திருமண முகூர்த்தம் குறிக்கக்கூடிய நாள் தான். அந்த நாளில் வந்து நீங்கள் வந்து விவாக சக்கரம் அமைச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கல்யாணம் 1000 காலத்து பயிர் அப்படின்றத நம்ம சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.